ஞான சபை என்பது உலகத்திலே நீங்கள் எங்கும் பார்க்க முடியாத ஒரு அதிசயமான ஒரு சபை. இந்த உலகத்தில் வந்து 7 அதிசயம் சொல்கிறாங்க பாருங்க. இது 8வது அதிசயம் கிடையாது, இதுதான் முதல் அதிசயம். இதுக்கு பிறகுதான் மற்ற அதிசயம்லாம் பிறந்தது. ஆகவே இது ஒரு முதல் அதிசயம். ஏன்னா இந்த இடத்துல வந்து இறைவன் எப்படி இருக்கிறான், ஒளி வடிவமான இருக்கிறான் இறைவன், அதை அப்படியே அங்கே ஒளியாக தான் வச்சுருக்காங்க. அந்த ஒளிக்கு வந்து ஒரு ஒளியில தட்டி ஒரு சிலையோ இல்லை வேற எந்த வெண்கல சிலையோ கிடையாது. ஒளியை ஒளியாகவே நீங்கள் பார்க்க முடியும். அப்படி ஒரு மூலஸ்தானத்தில் அந்த ஒளி தான் இருக்குது. இங்கே வந்து அர்ச்சனை, அபிஷேகமோ இல்லை வேற காது குத்து, இல்லை யோகா வளர்த்துறது, ஓமம் வளர்த்துறது, வேல் குத்திக்கிறது, தீச்சட்டி தூக்குறது, இப்படி எந்த வேலையும் அங்கே கிடையாது. அங்கே வந்து என்ன நடக்குதுன்னா தர்மம் தான். சாப்பாடு போடுறாங்க. ஒரு பக்கம் தர்மசாலை, ஒரு பக்கம் ஞான சபை. அங்கே சாப்பாடு போட்டுக்கிட்டே இருக்காங்க, இங்கே ஞானத்தை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஆகவே ஞான சபைக்கான வழி என்ன பார்த்தோம்னா தர்மசாலை தான். யாரெல்லாம் ஜீவகாருண்யம் பண்ணுறீங்களோ, அமைப்பு வச்சு தான் ஜீவகாருண்யம் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. நம்ம உலகில் இருந்துக்கின்னு, குடும்பத்தில் இருந்துக்கின்னு நம்மளால் முடிஞ்சது ஒரு நாளைக்கு இல்லை ஒரு வாரத்துக்கு இல்லை ஒரு மாதத்துக்காவது ஒருத்தருக்கு நம்ம ஜீவகாருண்யம் தொடர்ந்து பண்ணும்போது யாரெல்லாம் சாப்பாடு வாங்கி சாப்பிட்றாங்களோ அவங்க முகத்தில் ஒரு ஜோதியை நம்ம தரிசிக்க முடியும். அதே மாதிரி இந்த சாப்பாடு ஜீவகாருண்யம் தொடர்ந்து யார் கொடுத்துட்டு வராங்களோ அவங்க முகத்தில் ஒரு ஜோதியை சாப்பாடு வாங்குறவங்க தரிசிக்க முடியும். இப்படி அந்த விளக்கம், அந்த இறைவனோட விளக்கத்தை வந்து நம்ம முகத்திலேயே வந்து அவங்களும் பார்க்கலாம், நம்மளும் பார்க்கலாம். ஆகவே இந்த ஞான சபை பார்த்தீங்கன்னா இங்கே எதுவுமே கிடையாது, வெறும் ஜோதி தரிசனம் மட்டும்தான். இங்கே வந்து அர்ச்சனை பண்ணுறது, 108 மந்திரம் அதெல்லாம் கிடையாது. இங்கே ஒரே ஒரு மந்திரம், மகா மந்திரம் மட்டும்தான். அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெருஞ்சோதி. எல்லா மந்திரத்தையும் விட உயர்ந்த மந்திரம். அதனால தான் அதுக்கு பேர் மகா மந்திரம்னு பேர். இதை வந்து அந்த உண்மை இறைவனாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வள்ளல் பெருமானுக்கு கொடுத்த மந்திரம். அதை பேருபதேசத்தில் ஐயா சொல்றாரு. அப்படிப்பட்ட மகா மந்திரத்தை அது கூட கத்தி வந்து கோஷம் போடாம மெல்லன துதிக்கிறேன்னு சொல்லிட்டு உரைநடையில் இருக்கிறத அதை ஐயா எடுத்து சொன்னாரு. ஆக மெல்லன துதித்து அந்த ஜோதியை அகமாற கண்டு ரசித்து தரிசித்து அதை வணங்கி வர வேண்டும். அது என்ன தத்துவம்னு பார்த்தீங்கன்னா, நாம் எல்லாரும் அந்த ஜோதியாக மாறுவதற்கு, அந்த ஜோதியை காண்பதற்கான ஒரு மாதிரி சபை. அங்கே எப்படி 7 திரை விளக்கப்படுதோ அந்த மாதிரி நமக்குள்ளே இருக்கிற அந்த மாயை, அந்த ஆன்மா, ஆணவம், கண்மம், மாயை, மாமாயை, திரோதையை, இப்படி பல விஷயத்தை வந்து தத்துவ வெற்றியில் பெருமான் சொல்றாரு. அப்படி அந்த தடைகளை எல்லாம், அந்த வினைகளை எல்லாம், அந்த குறைகளை எல்லாம் நாம் நீக்கி விட்ட பிறகு அங்கு ஒளிர்கின்ற ஜோதி, நமக்குள் இருக்கின்ற அந்த ஆன்மாவிற்குள் உள் ஒளியாக இருக்கின்ற அந்த இறைவன், ஜோதி வடிவான இறைவன் நாம் சிற்சபையில தரிசிக்க முடியும் என்பதை காட்டுவதற்கான ஒரு மாதிரி தான் ஞான சபை. நம்ம மாதம் மாதம் பூசத்துக்கு போய் ஜோதி தரிசனம் பார்க்குறோம். அதை மட்டுமே வச்சுக்காம சீக்கிரமாக நாம் வந்து நம்ம சிற்சபையில் அந்த ஜோதி தரிசனத்தை பார்க்கறதுக்கான எல்லா முயற்சியும் நம்ம பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். இல்லைன்னா அடுத்த பிறவி, அடுத்த பிறவி, அடுத்த பிறவி போயினே தான் இருப்போம். இந்த கணக்கு முடிக்கவே முடியாது. ஆகவே இந்த கணக்கை முடிக்கிறதுக்கு நமக்கு ஒரு வழியை இறைவன் கொடுத்துருக்காரு. அவர் வள்ளல் பெருமான் மூலமாக நமக்கு கொடுத்துருக்காரு. தயவுசெய்து இது எல்லாரும் பயன்படுத்திக்கணும், என்னையும் சேர்த்து நான் சொல்லிக்கிறேன். ஆகவே இதை நாம் ஒரு பெரிய அற்புதம். இப்போது ஒரே ஒரு மாத்திரைங்க, இந்த மாத்திரை சாப்பிட்டா உடம்புல இருக்கிற எல்லா வலியும் போயிடும், எல்லா நோயும் போயிடும். நீங்கள் வந்து முழு ஆரோக்கியமாக அடைவீங்கன்னா அந்த மாத்திரை நம்ம யாருக்காவது கொடுக்குமா? கொடுக்க மாட்டோம். பத்திரமா வச்சு நம்ம மட்டுமே அந்த மாத்திரை சாப்பிடுவோம். ஆனால் வள்ளல் பெருமானுக்கு அது மாதிரி ஒரு மாத்திரை கிடைச்சது, சாகா கல்வி என்ற ஒரு இது கிடைச்சது. அதை அவர் எல்லாருக்கும் அள்ளி கொடுத்துட்டாரு. அதுதான் இந்த 6 திருமுறையும் இந்த உரைநடை பகுதியும். அதை வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த உலகத்துல கோடான கோடி மக்கள் தொகையில் இருந்தாலும் நமக்கு அந்த அருட்பா கிடைச்சிருக்கு, நமக்கு வள்ளலார் என்ற ஒரு குரு கிடைச்சிருக்காரு. பெருமான் வந்து ஒரு 2 பாடல்களை வந்து இந்த ஞான சபையினால அவருக்கு என்ன நன்மை கிடைச்சதுன்றதை பத்தி சொல்றாரு. ஐயா ஒரு பாடலை சொல்லிட்டாரு, அந்த இன்னொரு பாடலை நான் சொல்லிடுறேன். ஜாதி சமய சழக்கெல்லாம் அற்றது, சன்மார்க்க ஞான சபை நிலை பெற்றது, மேதியிற் சாகாத வித்தையை கற்றது, மெய்யருள் ஜோதி என் உள்ளத்தில் உற்றது அப்படின்னு பாடுறாரு. 4 வரியில அதை சொல்றாரு. அந்த சத்தியஞான சபையில அவர் என்னென்ன அடைஞ்சாருன்றத. சாதி சமய வழக்கெல்லாம் போயிடுச்சு. எங்க அந்த சத்தியஞான சபைக்கு போனா ஜாதி சமய பக்கம் நம்ம போக மாட்டோம், எல்லாம் போயிடுச்சு. சன்மார்க்க ஞான சபை என்னுள் நிலைத்தது, சபையென உலகென தானமன் எனக்கே அபயம் அளித்தது ஒரு அருட்பெருஞ்சோதின்னு அகவல சொல்ற மாதிரி அந்த சன்மார்க்க ஞான சபை எனக்குள் அமைஞ்சது, எனக்குள் நிலை பெற்றது சொல்றாரு பாருங்க. அப்படி நம்ம எல்லாருக்குள்ளும் அது நிலை பெற வேண்டும். அதே மாதிரி மேதினில் சாகாத வித்தையை கற்றது. இந்த உலகத்துல மேதியில் உலகத்தில் சாகாத வித்தை, அதுதான் இந்த சுத்த சன்மார்க்கம் சாகாத கல்வியை நமக்கு கொடுக்கும். அது வித்தையை கற்றது, இந்த உலகமே கற்றதா. இன்னும் நிறைய பேர் கற்கல, இருந்தாலும் பெருமான் சொல்றாரு உலகமே அந்த சாகாத கலையை கத்துக்குச்சு அப்படின்னு சொல்றாரு. மெய்யரு ஜோதி என் உள்ளத்தில் உற்றது. அந்த மெய்யரு ஜோதி வெறும் ஜோதி இல்லை, நாம ஏத்துற ஜோதி இல்லை, மெய்யரு ஜோதி அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் என் உள்ளத்தில் உற்றது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டுல ரொம்ப அற்புதமா எடுத்து சொல்றாரு ஐயா. ஆகவே அந்த நம்ம ஞான சபைக்கு போனோம் அப்படின்னா அங்கே என்ன பார்த்தோமோ அதை அப்படியே நாம் பயிற்சி பண்ணும்போது இது எல்லாம் நமக்கு சாத்தியக்கூடும். இந்த சத்திய ஞான சபை என்னுள் கண்டனன், சன்மார்க்க சித்தியை நான் பெற்றுக்கொண்டனன், நித்திய ஞான நிறை அமுது உண்டனன், நிந்தை உலகில் சந்தையை விண்டனன் அற்புதம் அப்படின்னு சொல்லி முடிப்பார். நாமளும் இந்த நிலை அடைய முடியும். எந்த நிலை? இந்த உலகியல் சந்தை என்ற உலகிலிருந்து நம்ம விண்டு எழ முடியும், மேலெழ முடியும். நித்திய ஞான நிறை அமுதை நாம் உண்ண முடியும், சாகா கலை என்ற அந்த அமுதத்தை உண்ண முடியும், சன்மார்க்க சித்தியை நாம் பெற முடியும், சத்திய ஞான சபையை நம்முள் காண முடியும் என்ற இந்த இரண்டாவது பாடலையும் உள்ளபடி நாமும் இதை அடைய முடியும் என்பதை நாம் உணர்ந்து அந்த பழக்கத்திற்கு நம்மை நாம் கொண்டு வர வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே குறிப்பிட கடமைப்பட்டிருக்கின்றேன். சத்திய ஞான சபை விளம்பரம் அப்படின்ற இடத்துல என்ன சொல்றாருன்னா, உலகிடத்தே பெறுதற்கு மிகவும் அருமையாகிய மனித தேகத்தை பெற்ற நண்பர்களே. யாரை நம்ம தான், ஆடு மாடுக்கோ கோழிக்கோ சொல்லலை, அவரு மனுஷனுக்கு சொல்றாரு. உலகத்திலே பெறுதற்கு மிகவும் அருமையாகிய மனித தேகத்தை பெற்ற நண்பர்களே, அறிவு வந்த காலம் முதல், நமக்கு எப்போ அறிவு வந்ததோ, ஐயா சொன்ன பாருங்க, 5000 வருஷத்துக்கு முன்னாடி கலியுகத்துல வந்துச்சு. அதையும் தாண்டி கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த குடி நம் தமிழ் குடி என்னைக்கு தோன்றிச்சோ அன்னைக்கே நம்மளுக்கு அறிவு வர ஆரம்பிச்சிச்சு. அந்த அறிவு வந்த காலம் முதல் அறிந்து அறியாத அற்புத அறிவுகளையும், இதெல்லாம் அடையலாம் சொல்றாரு, அறிந்து அறியாத அற்புத அறிவுகளையும், அடைந்து அறியாத அற்புத குணங்களையும், கேட்டு அறியாத அற்புத கேள்விகளையும், செய்து அறியாத அற்புத செயல்களையும், கண்டு அறியாத அற்புத காட்சிகளையும், அனுபவித்து அறியாத அற்புத அனுபவங்களையும், இதை எல்லாத்தையும் நீங்க பெற முடியும். அது எங்கன்னா ஞான சபையில பெற முடியும். இது தருணம் தொடங்கி கிடைக்க பெறுகின்றேன் என்று உணர்கின்ற ஒரு சத்திய உணர்ச்சியால் பெருங்களிப்பு அடையனாகி இருக்கின்றேன். நீவீர்களும் அவ்வாறு பெற்று பெருங்களிப்பு அடைதல் வேண்டும் என்று எனக்குள்ளே நின்று நிறைந்து எழுந்து வெளிப்பட்ட எனது சுத்த சன்மார்க்க லட்சியமாகிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை பேராசை பற்றிய இதனை தெரிவிக்கின்றேன் அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் அவர் அடைஞ்சாரு. இதை வந்து எல்லாரும் அடைய முடியும் என்பதை இந்த சத்தியஞான சபை மூலமாக அடைய முடியும் என்பதை எடுத்து சொல்றாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இனி இச்சீவர்கள் விரைந்து விரைந்து இறந்து இறந்து வீண் போகாமல். இதால நமக்கு என்ன லாபம்னா, எல்லாம் விரைந்து விரைந்து வளரும், விரைந்து விரைந்து இறந்து போகிறோம். வேகமாக எல்லாம் ஃபாஸ்ட் ஃபுட் ஆகிடுச்சு. இன்ஸ்டன்ட் காஃபி மாதிரி, இன்ஸ்டன்ட் தோசை மாவு, அது மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட்டு வேகமாக வேகமாக ரொம்ப வேகமாக நம்ம போயின்னு இருக்கோம். அதே மாதிரி வேகமாக போய் சேர்ந்துடும். சிறு வயதிலே இப்போ மரணம் அதிகமாகிடுச்சு இப்போ. ஆகவே இனி இச்சீவர்கள் விரைந்து விரைந்து இறந்து இறந்து வீண் போகாமல் உண்மை அறிவு, உண்மை அன்பு, உண்மை இரக்கம் முதலிய சுப குணங்களை பெற்று நற்செய்கை உடையவராய் எல்லா சமயங்களுக்கும் எல்லா மதங்களுக்கும் எல்லா மார்க்கங்களுக்கும் உண்மை பொது நெறியாகிய, எத்தனையோ சமயம் இருந்தாலும் எத்தனையோ மதங்கள் எத்தனையோ மார்க்கம் இருந்தாலும் அவங்க எல்லாரும் வந்து வழிபடக்கூடிய ஒரு பொது மார்க்கம் இது. எங்க யார் வேணா வரலாம், இஸ்லாமியர் வரலாம், கிறிஸ்துவர்கள் வரலாம், பௌத்தர்கள் வரலாம், யார் வேணா வந்து பொது நெறியாகிய விளங்குகின்ற சுத்த சன்மார்க்கத்தை பெற்று பெரும் சுகத்தையும் பெரும் களிப்பையும் அடைந்து வாழும் பொருட்டு மேற்குறித்த உண்மை கடவுள் தாமே திருவுளம் கொண்டு, அவரே திருவுளம் கொண்டு சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய உண்மை விளக்கம் செய்கின்ற ஒரு ஞான சபையை இங்கே தமது திருவருட் சம்மதத்தால் ஏற்றுவித்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை விருப்பப்பட்டு வள்ளலார் மூலமாக ஞான சபையை இங்கே உருவாக்குகின்றார், என் மூலமாக உருவாக்குகின்றார் என்பதை வள்ளலார் சொல்றார். ஆகவே இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, இக்காலம் தொடங்கி அளவு குறிக்கப்படாத நெடுங்காலம், ஒரு அளவே இல்லை, கடைசி வரைக்கும் இதுதான் நடிக்கும். அப்போ மீதியெல்லாம் அழிஞ்சு போயிட்டு அர்த்தம் இல்லையா? அளவு குறிக்கப்படாத காலம் வரை இது நிற்கும்னா அப்போ மீதியெல்லாம் காணா போயிட்டு தான் அர்த்தம். ஆகவே எல்லாமே போயிட்டு அளவு குறிக்கப்படாத நெடுங்காலம், அளவு குறிக்கப்படாத அற்புத சித்திகள் எல்லாம் விளங்க யாமே அமர்ந்து விளையாடுகின்றோம். யார் சொல்றா? அருட்பெருஞ்சோதி சொல்றாரு. யாமே அமர்ந்து விளையாட போகிறோம், நான் தான் இங்க இருக்க போறேன். அப்போ வடலூர் யார் இருக்கா? நம்ம யார் ஆண்டவராக வணங்குறோமோ அவர் அங்கே இருக்காரு.
அப்போ இறைவன் தானே?
ஆமாம், அவரும் இறைவன் தான். ரெண்டும் ஒன்றா கலந்த பிறகு இவர் வேற அவர் வேற கிடையாது. ஆகவே குறிக்கப்படாத அற்புத சித்திகளாக விளங்க யாமே அமர்ந்து விளையாடுகின்றோம் என்னும் திருக்குறிப்பை வெளிப்படுத்தி அருட்பெரு ஜோதியராய் வீற்றிருக்கின்றார்.
அவர் தான்.
ஆகவே அடியர் குறித்த தருணம் தொடங்கி, அதாவது 25/1/1872 இந்த நாள் தொடங்கி வந்து வந்து தரிசிக்க பெறுவீர்கள் ஆகீர். நீங்கள் வந்து இந்த நாள்லேருந்து வந்து வந்து நீங்கள் தொடர்ந்து நீங்கள் இந்த தரிசனம் பண்ணால் கருதிய வண்ணம் பெற்று கலைப்படும். நீங்கள் எதெல்லாம் நினைக்கிறோம் அடையிற ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் அடைய முடியும். இறந்தவர் உயிர் பெற முடியும், மூப்பினர் இளமையாக முடியும். ஆகவே இப்படிப்பட்ட அற்புதத்தை கொடுக்கக்கூடிய இந்த சபைக்கு எல்லோரும் வாருங்கள், வந்து வழிபடுங்கள். இந்த நாள் தொடங்கி 25/1/1872 முதல் வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு நமக்கு இதெல்லாம் கிடைக்குன்னு சொல்லிட்டு பெருமான் சொல்றாரு. ஆக இப்படிப்பட்ட ஒரு அற்புதம் வாய்ந்த உலகத்தில் வேறெங்கும் காண முடியாத ஒரு அற்புத சபையை வடலூரிலே ஞான சபையாக இருக்கின்றது. அந்த ஞான சபைக்கு நாம் அனைவரும் சென்று தரிசனம் செய்து கொண்டுதான் இருக்கின்றோம். அதை தொடர்ந்து செய்வோம். ஆனால் அத்தோடு நிற்காமல் அந்த ஞான சபையை இந்த தேகத்திற்குள் பெருமான் அடைஞ்ச மாதிரி நாமளும்
அதான் பார்க்கணும். அதுக்கு தான் அதை வச்சுக்கிறாங்க. அதை பார்த்துட்டு வந்து மரணமில்லா பெருவாழ்வுன்னா முடியாது. அதை பார்த்துட்டு பார்த்து செத்து தான் போகணும். அதை பார்த்து தான் உள்ளே பார்க்கணும்.
அதை தான் சொல்றேன்.
அப்போ தான் அளவு கடந்த காலம்.
இவரு சாப்பிட்டாருன்னா எனக்கு பசி ஆறாது, நான் சாப்பிட்டாதான் எனக்கு பசி ஆகும்.
ஆ
அதே மாதிரி வள்ளல் பெருமான் சித்தி பெற்ற இடம் அப்படின்னு சொல்லிட்டு ஞானம் பெற்ற அதை மட்டுமே பார்த்து தான் ஞானம் அடைய முடியாது.
ஆமாம், நீ பார்க்கணும்.
நம்மளும் வந்து நம்ம உள்பக்கம் நோக்கி உள்நோக்கி பார்க்க வேண்டும். அதற்கு என்ன தகுதியெல்லாம் வேணுமோ, இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம், இந்த ஒழுக்கத்தெல்லாம் நம்ம அடையணும்.
அதை நம்ம
அதை ஃபாலோ பண்ணணும். சாப்பாட்டை மெல்ல மெல்ல குறைச்சி சுத்த தேகமாக மாத்திரம்னா கழிவு இருக்கக்கூடாது. கழிவு இருக்கக்கூடாதுன்னா உள்ளே எதுவும் போகக்கூடாது. அப்போ உள்ளே எதுவும் போனால் நம்ம செத்து போயிடுமானா அந்த அளவுக்கு இந்த உடலை பக்குவமாக்க வேண்டும். 3 வேலையை 2 வேலையாக்கணும், 2 வேலையை 1 வேலையாக்கணும், படிப்படியாக குறைச்சிட்டு அது மாதிரிலாம் இருக்குது.
கடைசியில மூலிகை மூலிகை வரும். அது மாதிரி
மூலிகை சாப்பிட்றது, வெறும் தண்ணீர் சாப்பிட்றது, அப்புறம் கடைசியாக காற்று சாப்பிட்டு வாழுறது, இப்படி பல விஷயம் இருக்குது. அப்படி வந்து நம்ம உடலை சுத்த உடலாக்கி அப்புறம் சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான தேகம் மாறினா மட்டும்தான் நாம் வந்து அந்த இறையருளை பெற முடியும். சும்மா நான் 3 வேளை சாப்பிடுவேன், சன்மார்க்கத்தில் இருப்பேன், எதுவும் வாயை கட்ட மாட்டேன், வயிற்றை கட்ட மாட்டேன், கண்ணை கட்ட மாட்டேன், காதை கட்ட மாட்டேன், எதையே கட்ட மாட்டேன்னா உங்களை கட்டிடுவாங்க கடைசியில்.
உங்களை கட்டிடுவாங்க. நடைமுறையில பின்பற்றணும்.
ஆமாம், அதில் காலை கட்டி கையை கட்டி போட்டுருவாங்க. ஆகவே இனிமேலாவது வள்ளல் பெருமான் சொல்கிற மாதிரி
நடைமுறையில பின்பற்றணும். கட்டு கட்டு பின்பற்றணும்.
நான் வந்து ஹெல்த் இன்சூரன்ஸு பண்ணிட்டு இருந்தேன். ஒரு பெரிய நிறுவனத்தில் ஹெல்த் இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டாக ஒர்க் பண்ணியிருந்தேன். நிறைய பேருக்கு போய் கேட்போம், 100 பேர் கேட்டால் 10 பேர் தான் போடுவாங்க, மீதி 90 பேர் போட மாட்டாங்க. சரி, அது இயற்கை, அதனால பெரிய கஷ்டம் கிடையாது, நஷ்டம் கிடையாது. ஆனால் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆன பிறகு எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க, ஐயா நீங்கள் அன்றைக்கி கேட்டீங்க, நான் இன்சூரன்ஸ் போடாமல் விட்டுட்டேன், இப்போ என் பையனுக்கு ரொம்ப சீரியஸாக இருக்கான், டாக்டர் 5 லட்சம் ஆகுன்றாரு, இப்போ இன்சூரன்ஸ் போட்டால் கவரேஜ் ஆகுமான்னு கேட்பாங்க. எப்படி கவரேஜ் ஆகும்? முதல் நாளே எப்படி கவரேஜ் கொடுப்பாங்க?
ஆகவே அங்கே அவன் வச்சிருக்கான், இந்த நோய்க்கு நீங்கள் 2 வருஷம் கழிச்சு தான் நீங்கள் ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியும். ஒரு சில நோய்க்கெல்லாம் வந்து அவன் வரையறை வச்சிருக்கான். ஒரு சில நோய்க்கு உடனே ஆக்டிவேட் ஆகும், ஒரு சில நோய்க்கு 2 வருஷம் இல்லை 3 வருஷம் கழிச்சு தான் நீங்கள் ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியும். அதுதான் ஹெல்த் இன்சூரன்ஸு. அதை கேட்கும்போது போடாமல் நோய் வந்த பிறகு ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துக்கிற பிறகு நிறைய நான் அந்த மாதிரி கால் நிறைய வந்திருக்கு, ஒரு 10 கால் மேலே வந்திருக்கு. ஐயா முடியவே முடியாது, உன் தலையை எட்டி நீ தான் செலவு பண்ணணும் அப்படின்னு இது ப்ராக்டிக்கலாக கிடைச்ச அனுபவத்தை சன்மார்க்கத்தை என்ன சொல்கிறேன். இப்போ பெருமாள் நிறைய சொல்லிட்டாரு, நம்மக்கிட்ட கேட்குற மாதிரி 6 திருமுறைகளையும் உடனே போய் சொல்லிட்டாரு. இதெல்லாம் செஞ்சால் நீங்கள் மரணமில்லை அப்புறம் அடையலாம்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. இந்த இதில் நம்ம சேராமல் அப்படியே நாளைக்கு சாவு வரும்போது நானும் மரணமில்லை அப்புறம் அடைய வேண்டும்னு சொன்னால் என்ன முடியும்? வாய்ப்பே கிடையாது மகனே, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு கதை அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து இப்போ இந்த நிமிடம் நாம் விழித்துக் கொள்வோம், அதற்கான எல்லா பயிற்சிகளையும் நாம் செய்ய தொடங்குவோம் என்று சொல்லி இதுதான் நமது லட்சியம். மரணமில்லா பெரு அடைந்தால் நம்ம சன்மார்க்கவாதிகளின் லட்சியமாக இருக்க வேண்டும். வேற எந்த லட்சியம் நமக்கு வேண்டாம், நம்மக்கிட்ட கிடையாது எந்த லட்சியம் இருந்தாலும் வேற எந்த லட்சியம் நமக்கு தேவையில்லை. இந்த ஒரு லட்சியத்தை பற்றி நம்ம லட்சங்கள் வந்தாலும் எல்லாத்தையும் விட்டு விட்டு பெருமான் வந்து எல்லாத்தையும் விட்டு விட்டுதான் கிடைத்த பலன் தானே சொல்றாரு. நாம எதை விட்டோம்னா எதுவுமே விடலை, ஏதோ 1-2 விட்டோம், அசைவத்தை விட்டோம், அவ்வளோதான். சில பேர் காப்பி டீ விட்டாங்க, சில பேர் வெளியே சாப்பிட்றதை விட்டாங்க, இப்படி 1-2 தான் விட்டுருக்கோம். கண்டா நிறைய விட வேண்டியது இருக்கு. அதையெல்லாம் விடுவோம், இறைவனை தொடுவோம் என்று சொல்லிக்கொண்டு இந்த அளவிற்கு என்னுடைய உரையை நிறைவு செய்து பவர் கட்டு இந்த அளவிற்கு என்னுடைய உரையை நிறைவு செய்து அமைகின்றேன்.